ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியில் இன்றைக்கி டோக்கன் ஸ்டேட்டஸ் என்ன, ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்கள், நேற்று தரிசனம் செய்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை, கிடைத்த உண்டியல் காணிக்கை எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயிலும், மினி பிரம்மோற்சவம் வந்து திருப்பதியில் நடக்க போகுது, அதனுடைய டீட்டெயில் என்னவும் பார்க்கலாம். கீழ் திருப்பதியான கீழ் திருப்பதியில் அலிபிரி ஸ்டெப்ஸ் பூதேவி காம்ப்ளெக்ஸ்லேயும் ஸ்ரீவாரி மெட்டு பாதையிலையும் இன்றைய டோக்கன்ஸ் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதே கீழ் திருப்பதியில் ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், கோவிந்தராஜ சுவாமி சாலட்ரிஸ் இங்கேயெல்லாம் இன்றைக்கித்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸு கொடுத்தாங்க. மற்றும் நேற்று தரிசனம் செய்த மொத்த டிவோட்டிஸ் எழுபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ரெண்டு, முடி காணிக்கை கொடுத்த பக்தர்கள் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, கிடைத்த உண்டியல் காணிக்கை நான்கு புள்ளி எழுபத்தி ஒன்பது கோடி. எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல், அதாவது வித்தவுட் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் சர்வ தரிசனத்தில் வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து ஆஃப்டர் செவன் ஓ கிளாக்கு மேலே எயிட் ஹவர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி பக்தர்கள் சொல்லியிருக்காங்க சுவாமி தரிசனம் செய்ய. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி த டிடிடியோட முக்கியமான அப்டேட் என்னென்னா, நாளை மறுநாள் பிப்ரவரி மாதம் பிறக்க போகுது. பிப்ரவரி மாதம் அப்படின்னாவே திருமலா திருப்பதியில் மினி பிரம்மோற்சவம் நடக்குதுன்னு அர்த்தம். அதாவது மினி பிரம்மோற்சவம் அப்படின்னா ஒரே நாளில் ஏழு வாகனங்களில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவார். அதாவது பெரிய பிரம்மோற்சவம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் மலையப்ப சுவாமி மாட வீதிகளில் வலம் வருவார். இந்த மினி பிரம்மோற்சவம் அப்படிங்கிறது ஒரே நாளில் ஏழு வாகனங்களில் வர்றது தான் மினி பிரம்மோற்சவம். இந்த ஏழு வாகனங்கள்லேயும் ஒரு வாகனம் மட்டுமே சிறப்பான வாகனமாக கருதப்படுது. அது என்ன வாகனம்னா சூரிய பிரபை வாகனம். காரணம் என்னன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய ஜெயந்தி விழா வந்து திருமலையில் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதாவது ரதசப்தமி அப்படின்னாவே ரதத்தில் வரக்கூடிய கடவுள் சூரிய பகவான். அன்று சூரியனுக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாள், சூரியனினுடைய பிறந்த நாளை சூரிய ஜெயந்தி விழா அப்படின்னு சொல்லி திருமலா திருப்பதியில் அவங்க மினி பிரம்மோற்சவமாக அதை வந்து கொண்டாடுவாங்க. இந்த நாள், அதாவது பிப்ரவரி பதினாறாம் தேதி ஒரே நாள் பிப்ரவரி பதினாறாம் தேதி மட்டும் ஏழு வாகனங்களில் மலையப்ப சுவாமி மாட வீதிகளில் உற்சவமூர்த்தியாக எழுந்தருள்வார். இந்த மினி பிரம்மோற்சவம் நாளில் சுக்லபக்ஷ சப்தமின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மகா சப்தமி, ரத சப்தமின்னு இதை வந்து அழைப்பாங்க. இந்த மகா புனித நாளில் சூரிய தேவன் இந்த உலகம் முழுவதையும் ஒளிரச் செய்ய தொடங்குகிறார் அப்படின்னு நம்புகிறாங்க மக்கள். இந்த தே அதாவது சூரிய பகவானினுடைய பிறந்த நாள், அதாவது பர்த்டேவாகவும் அன்னைக்கு செலிப்ரேட் வந்து பண்ணுறாங்க. இந்த ரத சப்தமி நாளை மறுநாள் பிறக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் பிறக்குது. அதில் பதினாறாம் தேதி, பிப்ரவரி பதினாறாம் தேதி இந்த மினி பிரம்மோற்சவம் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. காலையில் ஐந்து முப்பது மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த ஏழு வாகனம் இரவு இரவு வந்து முடியுது. காலையில் ஐந்து முப்பது மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் சூரிய பிரபை வாகனத்தில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவார். இந்த ஆறு நாற்பது மணிக்கு சூரியனுடைய ஒளி கதிர்கள் வந்து மலையப்ப சுவாமியினுடைய உற்சவர் சிலை மீது விழுமாறு அவங்க மாட வீதிகளில் காலையில் முதல் வாகனத்தில் வலம் வருவாங்க. அதுக்கப்புறம் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் சின்ன சேஷ வாகனம்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணர் அலங்காரத்தில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவார். பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் கருட வாகனம், ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஹனுமந்த வாகனம், ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் சக்கராஸ்நானம், நான்கு மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரைக்கும் கல்ப விருட்ச வாகனம், இரவு ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சர்வ பூபால வாகனம், இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்திரபிரபை வாகனம். இன்னைக்கு பிப்ரவரி பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய இந்த ரத சப்தமியை முன்னிட்டு சில சேவைகள் வந்து திருமலையில் நிறுத்தியிருக்காங்க. அது என்னென்ன சேவைன்னு பார்க்கலாம். கல்யாண உற்சவ சேவை, ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை. ஆர்ஜித சேவைகள் வந்து பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்று ஒரு நாள் மட்டும் ரத்து பண்ணியிருக்காங்க. மேலும் ஆர்ஜித சேவைகளான சுப்ரபாத சேவை, தோமாலை சேவை, அர்ச்சனை சேவை ஏகாந்தமாக தனிமையில், அதாவது பக்தர்கள் இல்லாமல் தனிமையில் வந்து செய்யப்படும், அர்ச்சகர்கள் மட்டுமே கூட இருக்க இறைவனுக்கு இந்த சுப்ரபாத சேவை, தோல்மாலை சேவை, ஏகாந்த சேவைகள் வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய பிரபை வாகனம் ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய பிரபை வாகனத்தில் மலையப்ப சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணுறதால நமக்கு செல்வ செழிப்பும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய ஒரு நம்பிக்கை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது நீங்கள் திருமலா வந்து பிப்ரவரி மாதத்துக்கு வந்து ஒரு ட்ராவல், அதாவது போகணும்னு சொல்லி நினச்சிட்ருக்கிறவங்க, டிக்கெட் புக் பண்ணவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.